இந்த இரண்டு நபர்களை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், thalapathy vijay அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
ஸ்ட்ரிக்டான ஒரு அப்பன். அது தப்புன்னு எனக்கு தெரியும், ஆனால் திருத்திக்க தெரியாது எனக்கு. என் பிள்ளை முன்னாடியே வரமாட்டான்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உங்க வீட்லயே ஒரு சின்ன டிரெக்டர் இருக்கிறாப்ல, உங்களுடைய பேரன் அவர்கள்.
ஏன்னா நிறைய நடிக்கிறதுக்கு ஆஃபர் வந்துச்சு. டைரக்ஷன் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னான். இல்லை தாத்தா, டைரக்ஷன் தான் த்ரில்லாக இருக்கும்,
இந்த இரண்டு நபர்களை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், thalapathy vijay அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? Vijay-ன் அரசியல் பயணம்
நான் பதில் சொல்ல முடியாது.
இறங்கி களத்துல என்ன பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா?
ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம படத்தை கொள்ளையடிக்கிறாங்க. அதை ஆப்வியஸாக நீங்கள் வந்து டிபேட்டில் பேசிக்கிறாங்க. இது ஒரு நாகரிகமா? எனக்கு ஒரு படம் இன்னும் முடிக்க வேண்டியது இருக்குது இல்லையா? ஒரு நடிகனாக ஒரு டியூட்டி ஒன்று இருக்குது, பாக்கி இருக்குது. அதை அரைகுறையாக வச்சுட்டு இறங்கக்கூடாது. ஸ்ட்ரிக்டான ஒரு அப்பன். அது தப்புன்னு எனக்கு தெரியும், ஆனால் திருத்திக்க தெரியாது எனக்கு. என் பிள்ளை முன்னாடியே வரமாட்டான்.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Indiaglitz பார்க்குற எல்லாருக்குமே வணக்கம். புரட்சிகரமான கருத்துக்களை அப்போல இருந்து இப்போ வரைக்கும் தன்னுடைய படங்கள்ல ரொம்ப தெளிவா காட்டக்கூடிய S A Chandrasekhar sir அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஹாப்பியாக, சந்தோஷமா, நிம்மதியா.
உங்க வீட்லயே ஒரு சின்ன டிரெக்டர் இருக்கிறாப்ல, உங்களுடைய பேரன் அவர்கள். ஸோ நீங்க வந்து இந்த இந்த படங்கள் பத்தி இது படம் வீட்டுக்கு போகும்போது டா இன்னைக்கு இந்த சீன் பண்ணேன், இன்னைக்கு அந்த சீன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி யங் டிரெக்டர் கிட்ட வந்து ஏதாவது பேசுனீங்களா ஜேசன் அவர்கள் கிட்ட?
இந்த படத்தை பற்றி அவர் ரொம்ப பிஸியாக இருக்காருமா அவர் படத்தில்.
ஆமா, இல்ல சந்தீப் அவர்களை வச்சு.
அதாவது முதல்ல அவர் படிச்சுட்டு நடிக்க வருவார்னு நினச்சேன். அவர் டைரக்ஷன் அப்படின்ட்டார். அதுவே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய நடிக்கிறதுக்கு ஆஃபர் வந்துச்சு. நான் கூட சொன்னேன், நடிப்பா ஈஸியான வேலை, டைரக்ஷன் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னான். இல்லை தாத்தா, டைரக்ஷன் தான் த்ரில்லாக இருக்கும் அப்படின்னாரு அவர். சரி, இப்போ அந்த பிஸியில் இருக்காருன்னா அவர்.
Super super, okay sir. So நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பேசணும். கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து இந்த கேள்விகள் வந்து கேட்காம விட்டேன்னா கமெண்ட்ஸ்லேயே ஏதாவது சொல்லுவாங்க. Vijay-ன் அரசியல் பயணம் பற்றி தான் வந்து நம்ம கேட்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவர் வந்து ஸ்பீச்லேயே வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆட்சியிலும் பங்கு, எல்லாத்துலேயுமே பங்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று தோணுது. நீங்கள் அதை பற்றி வந்து சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன தோணுது?
எங்களுக்கு தோன்ற ஒரே ஒரு விஷயம் வந்து he is ready to க கூட்டணி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. அது மோ அது மோஸ்ட்லி வந்து அதிமுக கூட இருக்கிற ஒரு கூட்டணியாகவும், அது வந்து எம்ஜிஆர் வழியில இருக்கிற அந்த ஒரு அரசியல் பயணமாக vijay அவர்கள் ஃபாலோ பண்றாரோ அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நாங்க யோசிக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அண்ட் ப்ளீஸ் இதை பத்தி.
இந்த விஷயத்தில் நான் பதில் நான் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து விஜயோடைய அப்பா தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தவெக கட்சின்னு இரு ஒன்று இருக்குல்ல, அதில் நான் சாதாரண தொண்டன் இல்லையா, சாதாரண தொண்டன். வேறு எதுவுமே எனக்கு அந்த க கட்சியில், ஏன்னா குடும்ப அரசியல் கூடாது அப்படின்றதுல vijay வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார்.
கண்டிப்பா.
ஸோ குடும்பத்துலேருந்து யாரும் இருக்கக்கூடாது. ஸோ அதில் ஒரு நான் சாதாரண தொண்டன் தான். சாதாரண தொண்டனுக்கு இது கரெக்டு, அது செய், இது செய்யின்னு ஒரு தலைவனுக்கு சொல்ல முடியாது. எனக்கு யார் தலைவன்?
தளபதி அவர்கள்.
ஆ, தளபதி தானே எனக்கு தலைவன்.
ஆமா.
ஸோ அந்த தலைவனுக்கு கட்டுப்பட்டு ஆகணும்ல ஒரு தொண்டன். நான் போய் நீ அவங்களோட கூட்டணி வை, இவங்களோட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. முதல்ல ஒரு நல்ல தொண்டன்ற யார்? தலைவனுக்கு கட்டுப்படணும், தலைவன் முடிவுக்கு கட்டுப்படணும். ஸோ அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
Super sir. இந்த ஒரு பதில்ல வந்து எல்லா கேள்விக்கான விடையும் வந்து அடங்கிருச்சு. சரி, நாங்க இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் என்னென்னலாம் பண்றாரு அப்படின்றத. நாங்க இன்னும் ஒரே ஒரு கேள்விதான் சார், நீங்க சொன்னபடி ஒரு அரசியல்ல இறங்கக்கூடிய மாபெரும் ஃபாலோயிங் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு மாநாடு நடத்துறாரு. அதுக்கு வந்து எங்க பல கோடி மக்கள் வந்து வராங்க. அதே நேரத்துல களத்துல அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு மக்களுக்கு.
இல்லை இல்லை, ஓப்பனாக கேளுங்க. என்ன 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 கேட்க போகிறீங்க? என்ன அவர் என்ன மேடையில் நின்று பேச்சு ஜாஸ்தி பேச மாட்டேன்றாரு, களத்தில் இறங்கணும்னா என்ன சண்டை போடணுமா? இல்லை என்ன கேட்குறீங்க? கரெக்டாக கேளுங்க.
இல்ல சார், சண்டை சண்டைன்னு சொல்ல சார், ஒரு ஒரு தலைவன் வரப்போறாரு அப்படின்றப்போ இறங்கி களத்துல என்ன பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா?
ம் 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 ம்
சோ அதை அதை வந்து என்னென்னலாம் பண்ண போறாரு அப்படின்னு தான் நாங்க வந்து
இல்லை, முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்றது எனக்கு ஒரு படம் இன்னும் முடிக்க வேண்டியது இருக்குது இல்லையா?
பாக்கி இருக்கு.
ஒரு நடிகனாக ஒரு டியூட்டி ஒன்று இருக்குது, பாக்கி இருக்குது. அதை அரைகுறையாக வச்சுட்டு இறங்கக்கூடாது.
இல்லையா? களத்தில் இறங்கக்கூடாது. அதான் அது நியாயமாக போகிறாருன்னு நினைக்கிறேன் நான். இந்த படம் முடிகிற வரைக்கும், ஏப்ரல் வரைக்கும் ஷூட்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அவருடைய வேகத்தை நீங்கள் பாருங்கள். இந்த கேள்வி அப்புறம் கே நீங்கள் கேட்பீங்களா அப்படின்னு பார்ப்போம்.
அது சரி சார், கரெக்டு.
அடுத்தது, நீங்கள் அதிகமாக பேச மாட்டேன்றாரு, அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு எல்லாரும் சொல்கிறீங்க, நீங்களும் கேட்பீங்க. ஒரு அறுபது வருஷ வருஷத்துக்கு மேலே நல்ல பொழுதையெல்லாம் பேசி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டமில்லை என்று அலட்டி கொண்டார். அலட்டி கொண்டவரெல்லாம் அப்படி ஆயிட்டாங்கன்னு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்கு. அதை போல் பேசி பேசியே நாட்டை அழிச்சிட்டாங்க இல்லையா? பேசாமல் ஒரு ஒரு தலைவன் வந்து நாட்டுக்கு நல்லது பண்ணலாம்ல, செயல்படுத்தலாம்ல, செயலில் இறங்கலாம்ல. ம் நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு சும்மா சொல்லி சொல்லி எதையுமே பண்ணாமல் போகிறத விட எதையுமே பேசாமல் வந்த பிறகு எல்லாத்தையும் நல்லது பண்ணால் எப்படி இருக்கும்? Talk less
Work more.
work more அப்படின்னு ஒரு தலைவன் கிடைச்சா நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா?
கண்டிப்பா சார், அதுக்காகத்தானே தமிழ்நாடு காத்துட்டு இருக்கு.
ஆ, அப்புறம் என்ன? ம்
அப்போ ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். இந்த இது இல்லை, அதற்கு இதற்கடுத்த ஒரு தொகுதியில், ஐ மீன் தேர்தலில்.
நம்பிக்கை தானேங்க வாழ்க்கை. ஒரு நம்பிக்கையோட இவ்வளவு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பீக்கில் இருக்கும்போது, இவ்வளவு ஒரு ஒரு டிமாண்டு டிமாண்ட் இருக்கும்போது எனக்கு பணம் பெருசு இல்லை, தமிழர்கள் என்னை வாழ வச்சாங்க, அந்த தமிழர்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும், அந்த தமிழ்நாட்டுக்கு நான் ஏதாவது பண்ணணும், நான் சம்பாதிச்சது போதும் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணிட்டு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்துட்டு ஒரு இளைஞன் போகிறான் இல்லையா?
டிட்டு
எவ்வளோ பெரிய விஷயம் அது. ம் ஏசி கேரவனில் உட்காரலாம், நடிக்க கூப்பிடும்போது போய் ஷார்ட் நடிச்சுட்டு வந்துடலாம், படம் முடித்த உடனே கோடிக்கணக்காக வாங்கிக்கலாம், இருக்கலாம்ல, Luxurious life.
எஸ், கண்டிப்பா. Yeah, of course.
ஆனால் அரசியல்ன்றது அப்படி இல்லையே.
ம்
எவ்வளவு எவ்வளவு சிரமங்கள் இருக்க போகுது, அத்தனையும் அவர் தாங்கிக்கணும்ல.
எஸ், ம்
அத்தனையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு நான் மக்களுக்கு ஏதோ பண்ணணும் அப்படின்னு போகிறார்ல. ஆ
கண்டிப்பா கண்டிப்பா. எஸ், அந்த
அதை நீங்கள் பாராட்டணுமா வேணாமா?
கூட்டணி பத்தி நம்ம பேசணும், நிறைய விஷயங்கள் பத்தி.
இல்லை, கூட்டணின்றது வந்துங்க அவர் தன்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு கூட்டணி போல, அதாவது எல்லாரும் சேர்ந்து ஒரு மக்களுக்கு நல்லது பண்ணுவோமே, எல்லா கட்சியும் சேர்ந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவோமே, ஏன் துண்டு துண்டாக நின்றுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பழி சொல்லிக்கிட்டு? இப்போ ஒரு நாகரிகமான அரசியல் தானே அது. அப்படி ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் விஜய்க்கு பின்னாடி, அரசியல் விஜய்க்கு முன்பு, அரசியல் விஜய்க்கு பின்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாகரிகமான அரசியல். ஒருத்தர் ஒருத்தர் திட்டித்தான் நம்ம வந்து அரசியலுக்கு வரணுமா?
ம்.
திட்டுறதான் அரசியலா?
இல்ல, அது அது சரியான அரசியல் இல்ல.
ம் என்ன அழகாக காம்படிட்டிவ் ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அவர் அவர் ஒரு இவங்க மேலே ஒரு பழி சொல்கிறாங்க, அதுக்கு இவங்க பதில் சொல்கிறாங்க, மக்கள் டிசைட் பண்ணுறாங்க இல்லையா? அப்படி ஒரு நாகரிகமான அரசியல், அரசியல்ன்றதே வந்து அந்த காலத்துலலாம் அப்படி தான் இருந்துச்சு.
கண்டிப்பா. என்னதான் பகைகள் இருந்தாலுமே வந்து
பகையே கிடையாதுங்க. இப்போ ஒரு ரெண்டு கட்சி இருக்குன்னா ஒரு ஆளுங்கட்சி, ஒரு எதிர்கட்சி, எதிரி கட்சி அல்ல.
எஸ் எஸ்
It is not enemy, they are not enemy, opposite party. Enemy வேற, அப்போசிஷன் வேற,
கரெக்ட்.
எதிரி வேற, எதிர்கட்சி வேற, எதிர் அணி வேற இல்லையா?
எதிர் அணி வேற.
எதிரியா ஒருத்தருக்கு ஒருத்தர் நினச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு, நீ எத்தனை கோடி ஊழல் பண்ண, நீ இருக்கும்போது ஊழல் பண்ணலையா, அப்போ ரெண்டு பேரும் ஊழல் பண்ணாங்கன்னு அர்த்தம் இல்லையா?
கண்டிப்பா.
இப்படி தான் டிபேட் போகுது.
ம்.
நீ பத்தாயிரம் கோடி அடிச்சியே அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். ஏய், நீ ஆட்சியில் இருக்கும்போது பன்னெண்டாயிரம் கோடி அடிச்சில்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. அதை ஆப்வியஸாக நீங்கள் வந்து டிபேட்டில் பேசிக்கிறாங்க. இது ஒரு நாகரிகமா? நம்மளும் ஏமாளிகளாக பார்த்து, ஆஹா பரவாயில்லையே, எங்கள் பணத்தை நீங்கள் ரெண்டு பேரும் கொள்ளையடிச்சிட்டு ஜாலியாக இருக்கிறீங்களே
புரியுது.
அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த
ஸோ ஒரு நாகரிகமான அரசியல் வரட்டும் தமிழ்நாட்டுக்கு.
இந்த இரண்டு நபர்களை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், thalapathy vijay அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? இல்ல அந்த இரண்டு முகங்கள் எதுவாக இருக்கும்?
அடுத்தவன் என்ன பண்ணுறான்றதை நம்ம ஏன் நினைக்கணும்? அந்த கவலை நமக்கு எதுக்கு? அந்த இதை ஏன் நான் நான் தலையில் போட்டுக்கிறணும்? தேவையில்லாத, எனக்கு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ் அது. எனக்கு இருக்க வேண்டிய கவலை நான் நாணயமாக இருக்கிறது தான். அதை போல் vijay நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, vijay அவர் அவரை பற்றி நினைக்கணுமே நினச்சிட்டு இருக்காரே தவிர, நீங்கள் இன்னொருத்தர் சொல்கிறீங்கல்ல, அவரை பற்றி அவரை ஏன் நினைக்கணுன்றேன்? என்ன தேவை?
நீ நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிற?
இல்ல சார், ஏன்னா தமிழ் சமூகம் வந்து பல ஆண்டுகளாக இந்த இரண்டு
தமிழ் சமூகம் பல ஆண்டுகளாக உங்களையும் கரப்ட் பண்ணி என்னையும் கரப்ட் பண்ணி அவங்களுக்கும் கரப்ட் ஆகி அப்படித்தானே இருக்குது. அதையே விஜயம் பண்ணணுமா? தேவையா? ஆ, ஏன் மற்றவங்களை பற்றி நம்ம கவலைப்பட்டோம்?
கரெக்ட்.
நான் என்னுடைய தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன், அந்த ஒன்று தான் அவர் மனசில் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
தொண்டனே சொல்லிட்டீங்க தலைவன்.
இல்லை, உண்மை உண்மையில் அதான் நான் பாராட்டுறேன். ஒரு ஒரே மகன் இப்படி ஒரு சினிமாவில் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தார், உழைச்சார், கடுமையான உழைப்பாளி vijay, சாதாரணம் இல்லை.
ஆமா.
ஒரு ஷூட்டிங்லேயே வந்து சினிமாலேயே வந்து சாதாரணமாக அந்த உச்சத்துக்கு வரல அவர்.
கண்டிப்பா.
பயங்கரமான உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி.
புரியுது.
ஒரு சீனை அடுத்த நாள் வருதுன்னா அந்த சீனை என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு அதை போட்டு உருட்டி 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 மைண்டை ஏற்றி ஷூட்டிங் போவார் ஸ்பாட்டுக்கு. அப்படியாப்பட்ட ஒரு உழைப்பாளி. அதே போல் டைமிங் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஷூட்டிங்க்கு அந்த ஆறே முக்கால், ஒரு டிசிப்ளின்டு ஒரு லைஃப் இல்லையா? அதனால் அந்த உழைப்பு வந்து க நிச்சயமாக வீண் போக.
ரொம்ப அழகா இருக்கு சார் நீங்க பேசுறத வந்து கேட்கும்போது. ஆனா ஏன் வெளியில வந்து அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை அப்படின்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா உங்ககிட்ட பேசும்போது வந்து எந்த அளவுக்கு உங்க பாண்டிங் இருக்குன்றது வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஆனா வெளியில என்னென்னமோலாம் வந்து
நானும் நானும் அவரும் வந்து சின்ன வயசுலேருந்தே அவ்வளோதாங்க பேசிக்கிறோம், அவ்வளோதாங்க பேசுவோம். நான் வந்து அந்த காலத்து அப்பேன், அந்த ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அதுக்கு பேர் ஸ்ட்ரிக்டான ஒரு அப்பன்.
ஸ்ட்ரிக்டா இருக்கிற.
அது தப்புன்னு எனக்கு தெரியும், ஆனால் திருத்திக்க தெரியாது எனக்கு.
ஐயோ.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான தகப்பன். இந்த ஒரு சில அப்பனுங்க சொல்லுவாங்கல்ல, ரொம்ப பந்தாவுக்கு என் பிள்ளை முன்னாடியே வரமாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா அந்த காலத்தில், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
<laughs> Yeah yeah.
என் பிள்ளை என் முன்னாடியே வந்து நிற்க மாட்டான்.
Yes yes yes.
அது என்ன பெரிய அப்படி ஒரு என்ன சொல்கிறது ஏன்ஷியன்ட் அப்படி ஒரு அப்பன் ஸ்ட்ரிக்டாக படிக்கணும், க கரெக்டாக எந்திரிக்கணும், கரெக்டாக டியூட்டிக்கு போகணும், இல்லைன்னா கோபம் வரும்.
ம். ம். முன் கோபமோ சார் உங்களுக்கு?
இது அது முன்கோபன்றது கிடையாது, அது பின் கோபம், எல்லா கோபமும் சேர்ந்து இருக்கும் எனக்கு. நான் கோபக்காரன்றது எல்லாருக்கும் இண்டஸ்ட்ரியில் தெரியாது.
ஆமா.
அது கோவன்றது சும்மா வர்றது இல்லைங்க. தப்பு பண்ணால், யாராவது தப்பு பண்ணால் கோபம் வரும்.
அது என்னுடைய படங்கள்லையும் பிரதிபலிப்பல்ல.
அதனால தான் நான் சொன்னேன், புரட்சிகரமான படங்கள் தான் நீங்க பாதி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், எனக்கு த நாட்டில் தவறு நடந்தால் கோபம் வரும். அந்த கோபத்தை நான் காட்டக்கூடிய இடம் இது சினிமா. அது ஒரு மீடியா எனக்கு. அந்த சினிமா மூலமாக என் கோபத்தை காட்டுவேன். அதுதான் என்னுடைய படங்கள்லாம் வந்து சோஷியல் கண்டென்ட்டாக இருக்குது.
ஸோ எனக்கு வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து எனக்கு கொஞ்சம் என்னன்னா, நாய்க்கு ஏதாவது நடந்துச்சுனாலே எனக்கு மனசு நின்றும். ஐயோ ஏண்டா வாயில்லாத ஜீவனை இப்படி போட்டு நீங்க பண்றீங்க அப்படின்ட்டு. ஏன்னா இப்ப நம்ம நியூஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த பெட்ஸ் வந்து குழந்தைய கடிச்சிருச்சு, பெட்ஸ் வந்து இப்படி பண்ணிருச்சு அப்படின்னு ஒரு அனிமலை வந்து என்னைக்குமே ஒரு த தள்ளி தான் வைப்பாங்க அந்த மனிதர்கள்.
நம்ம டார்ச்சர் பண்ணாதாம்மா அப்படிலாம் பண்ணும்.
எக்ஸாக்ட்லி. ஆ, நல்ல ஒரு விஷயம் நாய்.
நாய் வந்து அது போல் ஒரு நன்றியுள்ள ஒரு அனிமலே கிடையாது நமக்கு.
ஆமா,
அதோடு பழகிட்டோம்னா இப்போது நீங்கள் ட்ரையலில் பார்த்துருப்பீங்க, நானும் நாயும் ஒரே பிளேட்டில் சாப்பிடுவோம்.
சூப்பர். அதான் கண்டிப்பா.
நமக்கு நாய் பிடிக்கலைன்னா அந்த மனசு ஒப்புக்காது இல்லையா?
ஒப்புக்க தெரியும் தெரியும்.
ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே பிளேட்டில் சாப்பிடுவோம்.
எஸ் எஸ்,
அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள ஒரு அந்த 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 ஐக்கியம், பாண்டிங்னா என்ன, ஒரு ஐக்கியம்.
ஆமா, பாண்டிங். ஆமா ஆமா ஆமா. ஒரு
அப்படி நெஞ்சில் போட்டு படுத்துக்கிறேன்.
அதுல இன்னொரு ஒரு யங் கேரக்டர் வந்து இந்திரஜா அவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ நாங்க பார்த்தோம் ஒரு சில இன்டர்வியூஸ்லாம் உங்க பாண்டிங் வந்து சூப்பரா இருக்குது. ஸோ ப்ளீஸ் இந்திரஜா அவர்கள் உங்க பையன் கூடயும் நடிச்சிருக்கிறாங்க, தளபதி அவர்கள் கூடயும் நடிச்சிருக்கிறாங்க, இப்போ உங்க கூடயும் வந்து நடிக்கிறாங்க. எப்படி இருந்துச்சு அந்த
இல்லை, அதான் அதாவது படத்தில் வந்து நான் ஒரு அனாதை மாதிரி. அனாதைன்னா ஒரு பெரிய லாயர், கொஞ்ச நாளாக அந்த கேஸே எடுக்கலை, எனக்கு ஃபேமிலி கிடையாது, உறவுக்குன்னு யாருமே கிடையாது. அந்த டைமில் எனக்கு ஹெல்ப்புக்காக இந்த இந்த கேரக்டர் வருது.
பொண்ணு? ஓகே.
இந்த பொண்ணு கேரக்டர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வருது.
ம்.
எனக்கு யாரும் இல்லைன்றதுனால என்னை அது வந்து குரு குருன்னு கூப்பிடும். என்ன குரு அப்படின்னா கூப்பிடும். அந்த குரு சிஷ்யன் அந்த உறவு வந்துருச்சுங்க ரெண்டு பேருக்கு. அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் படத்தில் அப்படின்னு யோசனை பண்ணப்போ பட்டுன்னு எங்கள் எல்லாத்துக்கும் அந்த பொண்ணு விஜயோட நடித்த படம் என்ன படம்?
பிகில்.
பிகில்.
ம்.
அதில் வந்து ஒரு இடத்துல வந்து குண்டம்மான்னு கூப்பிடுவார்.
ஆ.
இதை குண்டம்மா குண்டம்மான்ட்டு வெறுப்பேற்றுறதுக்காக கூப்பிடுவார். எங்களுக்கு அது ஞாபகம் வந்துச்சு. அப்போ தான் அந்த கே நான் இந்திரஜாட்ட கேட்டேன் நான், அம்மா உன்னை இந்த படத்தில் குண்டம்மானே பேர் வச்சிடலாமா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ண மாட்டேன். ஐயோ என்னப்பா நீங்கள், அண்ணன் கூப்பிட்டதே எனக்கு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி, நீங்கள் அங்கே அதில் அண்ணன் கூப்பிட்டாரு, இதில் அப்பா கூப்பிட்றீங்க, கூப்பிடுங்கப்பா அதே மாதிரி இருக்கட்டும். குண்டம்மா குண்டம்மான்னு வச்சுட்டான் பேர்.
அதை அப்படியே அது அந்த படம் ஞாபகம் வந்துருச்சு.
ம்.
அது கூட பெருமையாக சொல்லுங்க கேட்டேன். அப்போ தளபதி படத்துலையும் நடிச்சிட்டேன், அப்பா படத்துலையும் நடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அ.
அது ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டுங்க அந்த பொண்ணு.
எஸ். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா ரோபோ உங்களுக்கு தெரியும், ஒரு அவர் ஒரு பெரிய ரோபோ சங்கர் ஒரு பெரிய ஹியூமர்.
ரோபோ சங்கர். ம், ம். ம்.
இந்த பொண்ணுக்கு ஒரு எவ்வளோ பெரிய டயலாக், ஒரு சீன் வந்து ஃபுல்லாக ஒரே ஷாட்டில் டைரக்டர் எடுத்தார். ஒரே ஷாட்டில் ஒரு மூணு பேஜ் டயலாக். அதில் எமோஷன் இருக்கும், ஹியூமர் இருக்கும், சர்க்காஸ்டிக் இருக்கும். மாற்றி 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 ப்ளே பண்ணணும்.
ப்ளே பண்ணணும்.
என்னை அது சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு கதை சொல்லும்.
ம்.
ரொம்ப நல்லா பண்ணிச்சு அந்த சீன்.
எனக்கு ஒ இந்த செட்டிலேயே பாரு இந்த ஒரு சீன் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. அ ஏன்னா அ இப்ப நமக்கு வந்து மனிதர்களுக்கு பொசிஷன் குடுக்கறது வந்து நம்ம சொன்னா கேட்டுப்போம். அதே இது ஒரு விலங்குக்கு வந்து பொசிஷன் குடுத்து ஆக்ட் பண்ணா அதுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க. அது நமக்கு தெரியுது. பட் ஏதாவது ஒரு சீன்ல வந்து ஒரு எஃபோர்ட், ஒரு எக்ஸ்ட்ரார்டினரி எஃபோர்ட் போட்டிருப்பீங்க. அத நீங்க நீங்க வந்து எடிட்ல உட்காரும்போது, அட நல்லா வந்திருக்கே அப்படின்னு ஒண்ணு தோணும். அந்த மெமரீஸ் எனக்காக ஷேர் பண்ண முடியுமா? செட்ல நடந்த ஒரு சுவாரஸ்யமான மெமரீஸ் வித் the bed செட்ல நடந்த ஒரு விஷயம் சொல்லுங்களேன்.
என்னை அடிக்கணும், நாய் வந்து அவன் மேலே விழுந்து கடிக்கணும், இது சீனு.
ஆ. சரி.
ரிஹர்சலே பார்க்கல.
அ.
நான் இங்கே வந்து நான் வந்து ஒரு ஆம்லெட் செஞ்சு அது கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஒருத்தன் வந்து பின்னாடி வந்து என்னை அடிக்க வர்றான். டப்புன்னு இது இங்கேருந்து பாஞ்சதுங்க.
ஓகே. <laughs> ஓ my God!
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது என்னை அவன் அடிக்க வர்றான், இங்கேருந்து பாஞ்சு அவன் மேலே போய் விழுந்து அவன் கீழே விழுந்து உண்மையிலே கடிக்க போயிடுச்சு.
புடிச்சா தானே. ஐயோ!
ஐயோ, அதுலேருந்து அப்புறம் ஒரு ஒரு ஒன் ஹவர் ஷூட்டிங் கிடையாது, ஒன் ஹவர் ஷூட்டிங் கிடையாது.
ராஜா! அ.
அவன் பயந்துட்டான், நான் நடிகை நான் வந்து அப்படின்ட்டான்.
இருக்கட்டும், கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரெயினர் வந்து அது கரெக்ட் பண்ணி பண்ணோம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான,
Plot twist.
ஆமாம், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்.
Super sir. Thank you so much. அ இந்த ஒரு படம் வந்து வெற்றியடைய வாழ்த்துக்கள். அண்ட் then மாற்றத்தை நோக்கி தமிழகம் காத்து கொண்டிருக்கிறது. அதற்கும் பெரிய வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த மாற்றம் உருவாக்குறதும் அந்த உருவாக்குறதும் நீங்கள் தான், இந்த படத்தை வெற்றி பெற செய்கிறதும் நீங்கள் தான்.
கண்டிப்பா.
அது உங்கள் டியூட்டி. அது.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.